கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். டிசம்பர் 2024 ஞாயிறுக்கிழமை 8ஆம் தேதி, மேஷம் ராசி நண்பர்களே இன்றைய தினம் உங்கள் சிந்தனைகள் தெளிவாக இருக்கும். தொழிலில் எதிர்பாராத வெற்றிகள் கிடைக்கும். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். ரிஷபம் ராசி நண்பர்களே இன்று உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். நிதி நிலை மேம்படும். குடும்ப உறவுகள் உறுதியாகும். பயணங்களால் கூடுதல் வாய்ப்புகள் உருவாகும். மிதுனம் ராசி நண்பர்களே திட்டமிட்ட செயல்பாடுகள் வெற்றியடையும். புதிய நண்பர்கள் மூலம் நன்மை ஏற்படும். குடும்ப உறவுகள் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். கடகம் ராசி நண்பர்களே இன்று நீங்கள் எதிர்பார்த்த நன்மைகளை காணலாம். தொழிலில் புதிய முயற்சிகள் வெற்றியாகும். குடும்ப உறவுகளில் நிம்மதி நிலவும். சிம்மம் ராசி நண்பர்களே தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். பொருளாதார வளர்ச்சி சாத்தியம். குடும்ப உறவுகளில் புதிய உற்சாகம் மேலோங்கும். கன்னி ராசி நண்பர்களே திட்டமிட்ட முயற்சிகள் வெற்றியடையும். புதிய தொடர்புகள் பயனளிக்கும். குடும்ப உறவுகளில் அமைதி நிலவும். துலாம் ராசி நண்பர்களே சிறு சிக்கல்களை சமாளிக்க மன அமைதி தேவை. தொழிலில் புதிய வாய்ப்புகள் உங்களை எதிர்கொள்கின்றன. குடும்ப உறவுகளில் ஒற்றுமை மேலோங்கும். விருச்சிகம் ராசி நண்பர்களே இன்று உங்கள் முயற்சிகள் நல்ல பலனை தரும். தொழிலில் முன்னேற்றம் காணலாம். குடும்ப உறவுகள் உறுதியாகும். தனுசு ராசி நண்பர்களே தொழிலில் புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த உகந்த நாள். குடும்ப உறவுகள் மகிழ்ச்சியான சூழலை ஏற்படுத்தும். மகரம் ராசி நண்பர்களே நிதிநிலை மேம்படும். தொழிலில் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். கும்பம் ராசி நண்பர்களே தொழிலில் புதிய வாய்ப்புகள் உங்கள் பக்கம் இருக்கும். உங்கள் முயற்சிகளால் வெற்றி பெறுவீர்கள். குடும்ப உறவுகளில் ஒற்றுமை நிலவும். மீனம் ராசி நண்பர்களே இன்று நீங்கள் எதிர்பாராத நன்மைகளை சந்திக்கலாம். தொழிலில் முன்னேற்றம் அடையலாம். குடும்ப உறவுகளில் நம்பகத்தன்மை அதிகரிக்கும். பொதுவாக அனைத்து ராசிகளுக்கும் இன்றைய நாள் சீரான மற்றும் வளர்ச்சியுடன் இருக்கும். உங்கள் உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கும். நன்றி.